பாடம் 3. உயிர் மெய் ஆய்தம். உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், ஆய்த எழுத்து ஆகியவற்றை நினைவு கூர்வோம். மொழியில் உயிர் போன்று இயங்கும் இயல்புடைய எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் எனப்படும். தமிழ் மொழிக்கு உடல் போன்று விளங்கும் எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் எனப்படும். உயிரெழுத்துக்கள் 12. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. மெய்யெழுத்துக்கள் 18. இக்கு, இங், இச், இஞ், it, இன், இத், இன், இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இள், இர், இன். ஆய்த எழுத்து 1. அக்.